மயிலாடுதுறையில் நகரில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தீபாவளியை முன்னிட்டு தற்காலிக தரைக்கடை வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கடைவீதியில் தேங்கிய மழை நீரால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவு துவங்கி விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு இன்னும் சில தினங்களில் உள்ள நிலையில் மயிலாடுதுறை நகரில் பெரிய கடைவீதி, மணிக்குண்டு, துலாக்கட்டம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் தற்காலிக தரைக்கடை வியாபாரங்கள் நடைபெற்று வந்தன. துணிமணிகள், பிளாஸ்டிக் பாத்திரங்கள், பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், மலர் வணிகம், காய்கறி, பழங்கள் உள்ளிட்டவற்றை சாலையோரம் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நகரில் திடீரென்று கொட்டிய கனமழை காரணமாக கடைவீதி பகுதியில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் தரைக்கடை வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியாமல் கடையை தார்ப்பாய்கள் கொண்டு மூடிச் சென்றனர். மேலும் வாகனங்கள் மழையில் தத்தளித்தவாறு சென்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.